அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பறக்க ஊர் பக்கத்தில் காடேட்டி ஊரில் தான் 1 ஏக்கர் 70 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான தோப்பு, பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. உங்களுக்கு பறக்க, தெங்கம்புதூர், புத்தளம் இந்த மாதிரி லொக்கேஷனில் தென்னந்தோப்புக்கு நீங்கள் இடம் பார்த்தீங்கன்னா இந்த தோப்பை வாங்கலாம். அருமையான தோப்பு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 1,10,000 ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.